வணக்கம் நண்பர்களே, லைனிங் ஜாக்கெட் வந்து தைக்க போகிறோம். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் ரெடி பண்ணிப்போம். கழுத்து பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிக்கலாம். புடவையோட வந்து ரன்னிங் பீஸ் வந்து கீழே வச்சுப்போம். மேலே வந்து லைனிங் கிட்ட வச்சுப்போம். வச்சுட்டு கீழே வந்து ஹாஃப் இன்ச்சு மடித்து ஒன் இன்ச்சாக மடிச்சுப்போம். நீங்கள் இப்போ தான் புதுசாக தைக்கிறீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தைச்சி அப்புறமேட்டுக்கு வந்து மேலே வந்து ஒன் இன்ச்சாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹாஃப் அன் இன்ச்சு மடித்து ஒரு இன்ச்சு தையல் ஒன்று போட்டுங்க. அப்புறமேட்டு ஒன் இன்ச்சாக மடிச்சுங்க. நான் வந்து ஒரே இதாக மடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி தைச்சிட்டு கூட அப்புறமேட்டு தைக்கலாம் பேக்கு. நான் வந்து அப்படியே தைச்சிட்டு அப்படியே சுற்றி தைச்சிப்பேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி தைக்கிறதுனா தைச்சிக்கலாம். பொறுமையாக பாருங்கள். நான் பேசுகிறத விட என் வீடியோ பொறுமையாக பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம எப்போ போட்டாலும் வந்து ஃபுல் வீடியோ தான் போடுவோம். இப்போ வந்து சுற்றி தைச்சிக்கலாம் பேக்கு. ஸ்லீவ் வந்து குறுக்கில் போடுறோம் ஸ்ட்ரைட்டில் போடுறோம்லாம் இல்லை. நீங்கள் குறுக்கில் போட்டாலும் சரி ஸ்ட்ரைட்டில் போட்டாலும் சரி கரெக்டாக இருக்கும். ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி குறுக்கில் போடுறீங்கன்னா கரெக்டாக வருமா அப்படின்ட்டு. குறுக்கில் போட்டாலும் கரெக்டாக தான் வரும். குறுக்கு ஸ்ட்ரைட்லாம் லைனிங்க்கு எதுவுமே கிடையாது. அதில் வந்து குறுக்கில் போட்டாலும் ஸ்ட்ரைட்டில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதில் குறுக்கில் கூட போட்டு தைக்க கட் பண்ணிக்கலாம் ஸ்லீவு. நான் எல்லா ப்ளவுஸும் வந்து குறுக்கில் தான் போட்டு ஸ்லீவ் கட் பண்ணுறேன் நான். அதெல்லாம் நீங்களும் வந்து உங்கள் விருப்பம் போல் கட் பண்ணிங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு குறுக்கில் போகிறது ஸ்ட்ரைட்டில் போகிறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ வந்து சுற்றி எல்லா பீஸும் கட் பண்ணி எடுத்துப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பொறுமையாக பாருங்கள். நம்ம கட்டிங்கும் பாருங்கள், நம்ம ஸ்டிச்சிங்கும் பாருங்கள். பார்த்து ஈஸியாக வந்து கற்றுக்கணும் நண்பர்களே. இப்போ கழுத்து பீஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க ஒரே லெவலாக. நம்மளுக்கு எப்பவுமே வந்து லைனிங் தான் ஃபாலோ பண்ணணும். லைனிங் ஃபாலோ பண்ணால் தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிப்போம். ஸ்லீவ் வந்து அர்க்காத் பண்ணியிருப்போம், நேட்ச் போட்டிருப்போம். அந்த நேட்ச் கரெக்டாக வந்து கீறிக்கலாம். கீறிக்கிட்டு மேலே வந்து கரெக்டாக வச்சுப்போம். இது ஆப்போசிட் கரெக்டாக பார்த்துக்கணும். ஸ்லீவெல்லாம் வந்து ஆப்போசிட் வரும். முண்டா கழிச்சிட்டு ஒரு பக்கம், முண்டா கழிக்காது ஒரு பக்கம் இருக்கும். அதில் அது ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு அது கீறிட்டு மேலே வந்து பாடி பீஸ் வச்சு அழகாக வந்து எஜ்ஜு தையல் போட்டோம். அப்புறமா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுங்க. அது ஏன் போடுறேன்னா வந்து கீழே இருக்கிற லைனிங் துணி வந்து மேலே ஈத்திட்டு வராமல் இருக்கும். ஒரு தடவை தண்ணியில் போட்டால் சுரு சுருக்கமாயிட்டு இப்படி ஜாக்கெட் போட்டாங்கன்னா வந்து வெளியே தெரியும். அதில் வந்து ஒன் இன்ச்சு போட்டிங்கன்னா அது ஸ்டிப்பாக இருந்துடும், அது வெளியே வராமல் இருக்கும், லைனிங் வெளியே தெரியாமல் இருக்கும். நீங்கள் அந்த ஒன் இன்ச்சு தையல் போடலன்னா பாருங்கள், கன்ஃபார்ம் வந்து வெளியே வந்திருக்கும். ஒரு தடவை தண்ணியில் போட்டு எடுத்தாங்கன்னா வந்து வெளியே வந்து தெரியும் லைனிங்கு. கை போட்டுட்டாங்கன்னா தனியாக வந்து லைட்டாக நிற்கும், அது வந்து நிற்காமல் இருக்கும். அந்த ஒன்று ஒன்று இன்ச்சு தையல் போட்டால். இப்போ வந்து சுற்றி தச்சுக்கலாம். இப்போ வந்து லெவலாக ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கீழே வந்து ஒரு ஓ தையல் மாதிரி லைட்டாக போட்டு வருவோம் ஒரு நூலில் அட்டாச் பண்ணுறதுக்காக. அது இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கட் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஸ்லீவ் வந்து ஆப்போசிட் வச்சு தைச்சிட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளுக்கு எப்பவுமே வந்து பாடி பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் விட்ருப்போம். லைனிங் பீஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம கட்டிங் போய் பாருங்கள், ஈஸியாக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா வந்து லைனிங் தான் பர்ஃபெக்டாக இருக்கும், பாடி பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். புடவையோட ரன்னிங் பீஸ் வந்து எக்ஸ்ட்ராவே விட்ருப்போம். நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கச்சோலி பட்டை ரெடி பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து பேண்ட் பிட் நல்லா திக்கான பேண்ட் பிட் நல்லா எடுத்துக்கங்க. அப்போ தான் ஸ்டிப்பு நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். கீழே வந்து பாடி பே பேண்ட் பிட் வச்சுட்டு அதுக்கு மேலே புடவையோட ரன்னிங் பீஸ் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து லைனிங் பிட் மேலே வைங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கலாம். ஆப்போசிட் பாருங்கள், ஆப்போசிட் வந்து ஃபாலோ பண்ணிங்க. கச்சோலி பட்டி வந்து ஆப்போ ஆப்போசிட் இருக்கும். கச்சோலி பட்டி ஸ்லீவு ஃப்ரண்ட் எல்லாமே வந்து ஆப்போசிட் ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்து திருப்பி பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். நம் நம்ம வீடியோ எல்லாமே லைவில் போடுற மாதிரி தான் இருக்கும் வீடியோ எல்லாமே. அதில் பாருங்கள், நம்மளது எதுவும் பிரிச்சுலாம் தைக்க மாட்டோம், எதுவும் கட்டு கட்டும் பண்ணி திருப்பி வீடியோ எடுக்க மாட்டோம். கரெக்டாக அப்படியே லைவில் தான் ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்ருக்கோம் நம்ம தைக்கிறது. நீங்களும் பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. இப்போ லைனிங் மேலே வந்து லைனிங் பக்கமாக எல்லா துணியும் தட்டிட்டு ஒரு ஓரத்தையல் போட்டோம். இப்போ ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுக்கலாம். இது பாடி பீஸ் மேலே போடுறோம். போட்டு ஒரே லெவலாக ரெண்டு கச்சோலி பட்டை வச்சு கட் பண்ணி எடுத்துப்போம்.
நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுங்க. அதுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம வீடியோ பார்த்தா கற்றுக்கணும் இல்லை, யூடியூப்பில் வந்து நிறைய க நிறைய டைலருங்க, நிறையா ஃப்ரெண்டுங்க வந்து நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ போடுறாங்க. அதையும் பார்த்து எது நல்லா இருக்கோ அது பார்த்து அந்த மாதிரி தைச்சி பழகிங்க. எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் எல்லா நண்பர்கள் போடுற டெய்லர் எல்லா எல்லா டெய்லருங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லை எப்பவுமே. இருந்தாலும் வந்து எல்லா நண்பர்களுக்கும் சப்போர்ட் பண்ணி எல்லோரும் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பொறுமையாக பார்த்து கற்றுக்குங்க. என் வீடியோ தான் பார்த்து நீங்கள் கற்றுக்கணும்லாம் இல்லை. நிறைய டெய்லர் போடுறாங்க, டிசைன் மாடல்லாம் நிறைய பேர் போடுறாங்க. பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு தைங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கு நான் என்னை பார்த்தா வந்து தைக்கணும்னு இல்லை, மற்றவங்கள்ட்ட பாருங்கள். பார்த்துட்டு எது நல்லாயிருக்கோ பார்த்துட்டு அந்த மாதிரி ஃபார்முலாவில் பொறுமையாக தைங்க. நம்ம கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி பக்காவாக தான் இருக்கும். அதே போல் நானும் வந்து நிறைய டெய்லர் போடுற வீடியோ பார்த்துருக்கேன். ரொம்பவே அருமையாக பண்ணுறாங்க. எல்லாமே வந்து வீடியோ போடுறது எல்லாமே நல்லா போடுறாங்க. அதில் அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து பொறுமையாக தைச்சி கற்றுங்க. நீங்கள் கற்றுக்கணுன்ற ஒரே ஒரு ஒரு உள்நோக்கத்தில் தான் வந்து நான் வீடியோ போடுறேன். அதில் வந்து என் வீடியோ தான் பார்த்து நீங்கள் கற்றுக்கணும் இல்லை, மற்றவங்க வீடியோவும் பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் இருக்கிற எல்லா டெய்லர் நண்பர்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி நீங்களும் ஈஸியாக கற்றுக்குங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் வந்து ஆப்போசிட் வந்து பார்த்துக்குங்க. நம்ம எப்போ போட்டாலும் வந்து ஃபுல் வீடியோ தான் போடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக போட மாட்டோம். இப்போ ஒரே லெவல் லைட்டாக பீஸ் இருந்தாலும் லைட்டாக கழிச்சுங்க. நீங்கள் முனை கத்திரி அடி கத்திரில எது எந்த கசி க முனையில் கட் பண்ணாலும் சரி, பெருசாக வச்சு கத்திரி கட் பண்ணாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது வாட்டமாக இருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிங்க. கத்திரி வந்து நல்லா ஷார்ப்பான கத்திரியை வாங்கி வச்சுங்க. கட் பண்ணுறதுக்கு வந்து நல்ல கத்திரியை வந்து வாங்கி வச்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கட் பண்ணுறது சரியாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். மொக்க கத்திரிலாம் வச்சுட்டு பண்ணாதீங்க. நீங்கள் சாணம் பிடிச்சாலே வந்து கத்திரி போயிடும். சில பேர் வந்து ரோட்டில் வந்து காலில் பெடலில் வச்சுட்டு வந்து சாணம் பிடிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிங்கன்னா வந்து கத்திரி போயிடும். அவங்கக்கிட்ட கத்தி அரைமணி இதெல்லாம் வந்து சாணம் பிடிச்சிக்கலாம். ஆனால் நம்ம தொழில் செய்கிற கத்திரி வந்து அவங்ககிட்டலாம் சாணம் பிடிக்கக்கூடாது. அதுக்குன்னு தனியாக மிஷின் ஏற்றிட்டு வருவாங்க. இல்லைன்னா பட்டறையில் போயிட்டு சாணம் பிடிச்சிட்டு வரணும். அப்போ தான் பக்காவாக இருக்கும். இல்லை நம்ம சாணம் பிடிக்கிறது நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். கத்திரி வந்து பித்தளை கத்திரியோட இந்த மாதிரி பிளாக் கத்திரி பார்த்து வாங்க, நல்லா இருக்குது ஃபினிஷிங்கு. இந்த கத் இந்த மாதிரி கத்திரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங்கை வந்து பதினோராம் நம்பர் வாங்கிக்கோங்க. சின்னது வாங்க, பத்தாம் நம்பர் இதில் வாங்கினா சின்னதாக இருக்கும். பதினோராம் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே கட்டிங் கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி நல்லாயிருக்கும். தைக்கிறதுக்கும் அதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நூலில் கட் பண்ணுறதுனா ட்ரிம்மர் வச்சுங்க. ட்ரிம்மர் தான் வச்சுருக்கேன் நானும். அந்த மாதிரி வச்சு கட் பண்ணிக்கலாம். பித்தளை கத்திரியில் வந்து நீங்கள் பதினோரு நம்பர் வச்சிங்கன்னா பெருசாக இருக்கும். இது வந்து பிளாக் கத்திரி வந்து நல்லாவே இருக்கும். அதில் இந்த கத்திரி வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. எல்லா கடையிலுமே கிடைக்கும் இந்த கத்திரி. இப்போ வந்து ஆஃப் அன் இன்ச்சு பிடிச்சிப்போம். அந்த ஷேப் ஆஃப் அன் இன்ச்சு முன்னாடி வைங்க. வச்சு பார்க்குறேன் பாருங்க. வச்சு பார்த்துட்டு அந்த மாதிரி தைச்சிக்கங்க. ஆஃப் அன் இன்ச்சு கச்சிலை பட்டி ஆஃப் அன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். மேலே வந்து ஃப்ரண்ட்டு வந்து ஆஃப் அன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். அட்டாச் பண்ணிக்கலாம். மேலே வந்து கச்சோலி பட்டு ப கச்சோலி பட்டை பக்கமாக வந்து திருப்பிக்கலாம். எல்லா துணியும் திருப்பிக்கிட்டு மேலே ஒரு ஓரத்தையல் போட்டிருப்போம். இங்கே எக்ஸ்ட்ரா பீஸ் பாருங்கள். எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து இப்போ தான் கட் பண்ணுறோம். நம்ம கட்டிங் பண்ணக்குள்ளே தெரியும் உங்களுக்கு. இப்போ தான் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வந்து கட் பண்ணுறோம். இப்போ வந்து கொக்கி பட்டி ஒயிட் பட்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து மேலே வந்து எஜ்ஜு தையல் ஒன்று, ஓரத்தையல் ஒன்று போட்டுப்போம். காட்டிட்டு ஓரத்தையல் போட்டு அப்படியே திருப்பி மடிச்சுக்கலாம். பொறுமையாக பாருங்கள், ஒரு ஒரு வீடியோ பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. எல்லா tailor நண்பர்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்ல யூடியூப்பில் போடுற எல்லா tailor நண்பர்களுக்கும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஈஸியாக கற்றுக்குங்க. நீங்கள் போய் காசு கொடுத்து தான் கற்றுக்கணும். ட்ரைனிங் போனீங்கன்னா வந்து அவ்வளோ நீங்கள் கற்றுக்க முடியாது. நீங்கள் ஒரு tailor கடையிலே போயிட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் இல்லை பத்து வருஷம் உட்காந்தாலும் கற்றுக்க முடியாது. நம்ம யூடியூப் நண்பர்களை பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. எல்லாமே அருமையாக போட்டுட்ருக்காங்க. பார்த்து பொறுமையாக பாருங்கள். தைக்கிறது எல்லாமே பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் இதுக்கெல்லாம் கிளாஸ்க்கெலாம் போகணுன்னு அவசியமே இல்லை. நான் வந்து கிளாஸ்லாம் எடுக்கிறதில்ல. நம்ம கடையில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க கிளாஸ் எடுக்குன்ட்டு. நான் யாருக்கும் கிளாஸ்லாம் எடுக்கிறதில்ல. யூடியூப்பில் பார்த்து கற்றுங்கன்ட்டு அவங்க நம்பர் மட்டும் tailor GSK ன்னு போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறது நான். ஏன்னா மிஷின்லாம் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். மிஷின் சர்வீஸ் பண்ணக்குள்ள அவங்களாம் கேட்பாங்க. இருந்தாலும் வந்து யூடியூப் பார்த்து கற்றுக்கணும்னு சொல்லி அனுப்புகிறேன் நான். அதில் வந்து tailor கிளாஸே போக தேவையில்ல. நீங்கள் ஈஸியாக வந்து யூடியூப்பில் இப்போ வீடியோ பார்த்தாலே நீங்கள் உட்காந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஒரு ஒன்று பொறுமையாக பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா யூடியூப் நண்பர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் ரெடி பண்ணியாச்சு. குப்பா பட்டி, சிங்கிள் பட்டி ரெடி பண்ணியாச்சு. கொக்கி பட்டி, ஐ பட்டி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்ப்போம். ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து ஹாஃப் இன்ச் பிடிச்சிக்கங்க. இப்போ வந்து ஸ்லீவ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்போம். செக் பண்ணி எக்ஸ்ட்ரா பீஸ் எதனா இருந்தால் க கட் பண்ணி எடுத்துப்போம். ஒரே ஒரு நூலை வச்சு கரெக்டாக ஃபுல்லாக வச்சு தைங்க.
ஒரே லெவலாக தைங்க. சுற்றி கழுத்து ஃபுல்லாக வந்து ஒரே லெவலாக தைங்க. நம்ம வந்து கட்டிங்கில் மட்டும்தான் இப்போ அளவு எடுப்போம். தைக்கக்குள்ளே எதுவுமே அளவு எடுக்க மாட்டோம். நம்ம ஃபைனலாக வந்து இடுப்பும் ஸ்லீவ் மட்டும்தான் அளவு எடுப்போம். கை லூஸ் வந்து பன்னெண்டரை இருக்குது, இடுப்பு லூஸ் வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குது. இது மட்டும்தான் அளவு. மிச்சப்படி எல்லாமே நம்ம அந்த கால் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சுன்னு விடும்பாங்க, அதே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான். அர்க்காத் பண்ணியிருப்போம், அதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான் நம்ம. மிச்சப்படி எந்த அளவுமே நம்ம எடுக்க மாட்டோம். ப்ளவுஸ் முடித்த பிறகு லாஸ்ட்டாக வந்து அடுத்து அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணுவோம் பாருங்கள் இடுப்பு, அதுதான் நம்ம அளவு. இப்போ வந்து குறுக்கு கட்டிக்கலாம். எஜ்ஜு தையல் போட்டோம், போட்டாச்சு. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வந்து குறுக்கு கட்டிங்க. அப்போ தான் வந்து எம்ஐ பண்ணாலும் வந்து பிரியாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து குறுக்கு கட்டி வச்சு இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணிப்போம். ஸ்லீவ் ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக்கில் வரணும், முண்டா கழிச்ச பக்கம் வந்து ஃப்ரண்ட் பக்கம் வரணும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம ஃப்ரண்ட் பேக் ரெண்டும் ஒன்றா கட் பண்ணுறதால இந்த ஸ்லீவ் முண்டா கழிக்கிறது மட்டும் முக்கால் இன்ச்சு கழிக்கிறோம். அதில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கரெக்டாக பார்த்துங்க. முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக்லேயும், முண்டா கழிச்ச பக்கம் வந்து ஃப்ரண்ட்லேயும் வச்சுக்கோங்க. வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் அட்டாச் வந்து கால் இன்ச்செல்லாம் பண்ணாதீங்க, ஆறு இன்ச்சு ஃபாலோ பண்ணுங்க. ஆறு இன்ச்சு வச்சா தான் வந்து ஸ்லீவ் அட்டாச்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஆறு இன்ச்சு வச்சு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கோங்க. டபுள் தையல் போட்டுக்கலாம். போட்டு போய் ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். தச்சாச்சு. இப்போ போய் ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு பாருங்கள். நம்ம ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டோடனே சைடும் ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். இப்போ ஸ்லீவ் அளவு வந்து பன்னெண்டரை இருக்குது. இப்போ ஆறே கால் ஆறே கால் வச்சுப்போம். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கிறோம். மக்களில் வந்து எப்பவுமே ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், அந்த ஒன் இன்ச்சு பிடிச்சிப்போம். இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குது.
இப்போ வந்து சென்டரை பிடிச்சி சைடு பிடிச்சி ஒரு டாட் போட்டுப்போம். கால் இன்ச்சுக்கு வந்து நாலு இன்ச்சு வந்து ஸ்ட்ரெயிட் வந்து டாட் போடுறோம். இன்னொரு பக்கம் வந்து திருப்பி சென்டரும் சைடும் பிடிச்சிட்டு கால் இன்ச்சு பிடிச்சி நாலு இன்ச்சுக்கு ஒரு டாட் போடுறோம். வச்சு இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிப்போம். எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ வந்து டைட் பிடிச்சிக்கலாம். ஓகே நண்பர்களே, முடிய போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா யூடியூப் நண்பர்களுக்கும் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா யூடியூப்பில் போடுற வீடியோ நண்பர்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எதனா டவுட்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது ஸ்லீவ் குறுக்கு போடலாமான்னு ஒரு நண்பர் கேட்டார். குறுக்கில் போடலாம், ஸ்ட்ரைட்டில் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து எதுவும் ஆகிடாது. சீக்கிரம் துணி கிஞ்சிரும், கீழாது. குறுக்கில் போட்டாலும் ஸ்டைலில் போட்டால் ஸ்ட்ரைட்டில் போட்டாலும் லைனிங் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இடுப்பு வந்து எழுதியாச்சு முப்பத்தி ரெண்டு, கை லூஸ் வந்து பன்னெண்டரை. அவ்வளோதான் நண்பர்கள், ப்ளவுஸ் முடிச்சாச்சு. பொறுமையாக வீடியோ பாருங்கள், ஈஸியாக கற்றுங்க நண்பர்களே. எதனா டவுட்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ள உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகே, பாய் நண்பர்களே.